அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்குள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ரொட்டீன் தான். கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் மகாதீபம் வரப்போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரீ பிளான்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்காக ஒரு அளவே இல்லாமல் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரீ பிளானிங்கான்னு கேட்பீங்க. அப்படி இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ விளக்கு வாங்கி வைக்கிறது, விளக்கு வந்து நம்ம மண் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருப்போம், அது எல்லாமே வாஷ் பண்ணி வைக்கிறது. ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது, திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்குது. அதனால் இந்த விளக்கை சுத்தம் பண்ணி நல்லா காய வச்சு அதை எடுத்து வைக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள், அதாவது க்ளீனிங் ஒர்க்கு, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த போர்ட்டிகோ வந்து வியாழக்கிழமை வந்து க்ளீன் பண்ணுறது என்னோடய ஆஸ் யூஷுவல் ஒர்க்கு. எப்படின்னா ரொட்டீன் ஒர்க்காகவே இருக்கும். ஏன்னா அதை நல்லா அந்த போர்ட்டிகோவை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம செடி கொடிகளுக்கு எல்லாமே சரியாக தண்ணி விட்டு அவங்களுக்கு மண் எதுவும் குறையுதா இல்லை கிளறி விடணுமா இதெல்லாமே பார்த்து பார்த்து அதெல்லாம் பண்ணுறது என்னோடய ஒரு ரொட்டீன் ஒர்க்காகவே அமைஞ்சிரும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மாதிரி தான் ஃபுல்லாக வெளியில் ஒரு பகல் டைமில் செய்வேன். ஃபுல்லாக அந்த போர்ட்டிக்கோ ஃபுல்லாக அலசி விட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். முதல் நாள் என்னென்ன தேவையாக இருக்கும் அதெல்லாமே முன்னக்கூட்டியே கொஞ்சம் ப்ரீ பிளானிங் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று, இந்த மணி பிளான்ட்டை பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் சிஸ்டர், ஒரு இலை வளரும் போது இன்னொரு இலை வந்து வாடி போயிடுது அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு 2 டிப் ஃபாலோ பண்ணணும். தண்ணியில் போடும்போது வாரத்தில் ஒரு தடவை அந்த தண்ணி முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு தடவை மாற்றிடணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் 2 முறை நான் வாரத்தில் 2 முறை மாற்றிடுவேன் தண்ணி. அதே மாதிரி அந்த இலைகளில் கொஞ்சம் ஒரு கருப்பாக வேர் மாதிரி வரும், அந்த வேர் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு வாரத்தில் ஒரு தடவை வெயிலில் வந்து எடுத்து வச்சுருவேன். இந்த 2 டிப், வெயிலில் வைக்கணும், தண்ணி மாற்றணும், இது ரெண்டும் ஃபாலோ பண்ணனாலே நல்லா வளரும். ஸ்டார்டிங்கில் தண்ணியில் போடுற பிளான்ட் பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு நல்லா வேர் பிடிச்சி வளர்கிற மாதிரி இருக்கும். போக போக அதோட க்ரோத் குறையிற மாதிரி இருக்கும். இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னாலே நல்லா வளர ஆரம்பிச்சிருவாங்க. இதை விட எனக்கு வந்து லோ மெயின்டெனன்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மண்ணில் வைக்கிறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். மண்ணில் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம டெய்லி ஒரு இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த டக் பாட் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 இன்ச்சு பாட்டாக இருந்தாலும் சரி, 6 இன்ச்சு பாட்டாக இருந்தாலும் சரி, ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு நல்லா தெளித்து விட விட பார்த்திங்கன்னா ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கும். இதுக்கு பேரே டெவில் பிளான்ட்டுன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு சாகா வரம் பெற்ற ஒரு செடின்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அதை பார்க்க பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம பூச்செடிகள் எத்தனையோ பூச்செடி பார்த்துருப்போம், ஆனால் வெறும் இலைகளை வச்சு நம்மளை கவரக்கூடிய ஒரு செடியில் இந்த மணி பிளான்ட்டும் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த போர்ட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கிராஸ் மேட் எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவோம். எப்பயுமே வார வாரம் பண்ணிடுவேன். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழைலாம் பேஞ்சிட்டு இருந்தனால, தீபாவளி ஒட்டி வந்தனால பார்த்திங்கன்னா 2 வாரம் அப்படியே விட்டுருந்தேன்.
திருப்பி இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோன்னு. இந்த கிராஸ் மேட்டு விரிச்சதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா, முன்னே நீங்கள் நான் பழைய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த இடத்துலலாம் தீபம் ஏற்றுவேன். அப்படி தீபம் ஏற்றி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த எண்ணெய்லாம் ஸ்பில்லாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து நான் தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ ஸ்பில் ஆகும் அப்படிங்கிறெல்லாம் தெரியாது. எடுத்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் தீபம் ஏற்ற முடியுதோ அங்கங்கெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த இடம் என்ன ஸ்பில்லாகி ஒரு மாதிரி ஆனதுக்கப்புறம் சரி இங்கே பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடமா மாறிக்கிட்டே இருக்கும். இங்கே கொஞ்சம் பண்ணுவோம், அப்புறம் அங்கே கொஞ்சம் பண்ணுவோன்னு. இன்னொன்று அதை கரெக்டாக நம்ம பண்ணலை, கீழே சிந்திருச்சு. ஏன்னா நம்ம ஆள் விட்டு நான் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவில் இல்லை அப்போ. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிராஸ் மேட் ரெண்டு வாங்கி ஷார்ட்டாக வேலையை முடிக்கணும். அதே நேரத்தில் நல்ல டெக்காராகவும் இருக்கணும். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கார்டன் லுக் இருக்கணும். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்குள்ளே ஒரு நந்தவனத்துக்கு நடுவில் நம்ம விநாயகர் இருக்கணும் அப்படின்ற ஒரு கரெக்டான ஒரு பிளேஸை வந்து அவருக்காக பார்த்துட்டு ரொம்ப நாளாக மனசில் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், ஒரு பெரிய விநாயகர். ஆனால் நான் யோசித்தது பார்த்திங்கன்னா கல்லில் விநாயகர் வாங்கி அதுக்கப்புறமா ஒரு கோபுரம் எழுப்பி வைக்கணும்னு. பட் நமக்கு பட்ஜெட் எல்லாமே செட் ஆகணுன்றதுக்காக சிம்பிளாக எப்படி முடியுமோ அந்தளவுக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி விநாயகர் பெருமான் வாங்கி அழகாக ஒரு நந்தவனத்துக்கு நடுவில் நிறுத்தி வச்சுருந்தேன். இந்த வேலைலாம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை நைட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம். க்ளீனிங்னால் அலசி விடுறதில்ல, கொஞ்சம் ப்ரீ பிளானிங் பண்ணி வைப்போமே அப்படின்னு. எப்பயுமே வியாழக்கிழமை விளக்கு விளக்குறேன் அப்படின்னா திங்கட்கிழமை போர்ட்டிக்கோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா திங்கட்கிழமை விளக்கு விளக்கிட்டு வியாழக்கிழமை போர்ட்டிக்கோ க்ளீன் பண்ணுவேன். எதுக்காக அப்படின்னா இடையில ஒரு நாள் வந்து ஃப்ரீ விடுவேன். இப்போ மறுநாள் இருக்கு இல்லையா, செவ்வாய்க்கிழமை இடையில இருக்கிறனால அந்த நாள் அன்னைக்கு ரொம்ப சிம்பிளாகவே சமையலை முடிச்சுட்டு கொஞ்சம் எனக்கு தேவையான ரெஸ்ட்டு கொடுக்குறது, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது, இந்த பூஜையெல்லாம் அன்னைக்கு பார்ப்பேன். அதே மாதிரி கொஞ்ச நாளாக ஒரு 10 நாளாகவே நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து வீடியோவில் காட்டாமல் இருக்கிறது எனக்கு ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாகவே தெரியுது. ரொம்ப நமக்கு ஒரு கன்வீனியண்ட்டாகவே இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து பிரம்ம முகூர்த்த பூஜையை காட்டுறேன். என்னால் வந்து அது செய்யாமல் இருக்கவும் முடியாது, அதை வீடியோவில் காட்டாமலும் இருக்க முடியாது. என்னோடய சக்ஸஸ்க்கு காரணம் பிரம்ம முகூர்த்த பூஜை தான். நான் எங்கே பண்ணுறேனோ அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுறேன். அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அதோடு சேர்த்து விளக்குகள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றாமல் நான் எந்த வீடியோவுமே கொடுத்தது கிடையாது. மோஸ்ட்லி நிறைய வீடியோஸில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 99% நான் விளக்கு ஏற்றி காட்டுறது, பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி காட்டுறது, அதே மாதிரி பூஜை ரூம் காட்டுறது, இப்படி தான் காட்டியிருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வீடியோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள், 10 நாள் கூட கிடையாது, ஒரு 4 நாளாக தான் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றாமல் சிம்பிளாக இப்போ கிச்சனில் என்ன பண்ணுறனோ அது இதெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதை இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுறது எப்படிலாம் கோலம் போடுறேன், ஏன்னா திருக்கார்த்திகை தீபம் வந்துருச்சு, லாஸ்ட் இயர் நான் சொல்லியிருந்தேன், நம்ம சேனலில் வரும் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த திருக்கார்த்திகை தீபத்துலேருந்து வாசல்லேருந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம வீடு வந்து ஒரு திருவிழா கோலம் கொண்டது போல் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வீடு ஃபுல்லானா நம்ம வாசல் எங்கெங்கெல்லாம் தீபம் ஏற்றணுமோ அங்கங்கெல்லாம் ரொம்ப அழகாக தீபம் ஏற்றி காட்டுவேன் அப்படின்னு லாஸ்ட் இயர் சொன்னேன். அது இன்னை வரைக்கும் நான் கடைபிடிச்சிட்ருக்கேன். என்னென்னா இந்த ஒரு 10 நாளாக வந்து அதை காட்ட முடியறதில்ல எனக்கு. ஒரு சில டைம் வந்து ஒரு சின்ன சோம்பேறித்தனம் வருது. என்னென்னா
நார்மலாக போயிட்டு ஒரு சில வேலையெல்லாம் கடகடன்னு பண்ணிடுவேன். டைமிங் வந்து பார்க்க மாட்டேன். அதாவது எப்படின்னா, இப்போ வெளியில் போயிட்டு நம்ம செடிகளுக்கு உரம் கொடுக்குறதா இருக்கட்டும், தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும், இதெல்லாம் கடகடன்னு பண்ணிடுவேன். அதே நம்ம கேமரா வச்சு இப்போ ஃபோனை வச்சு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குன்னு அந்த ஸ்டாண்டை செட் பண்ணணும், அந்த இடத்துல செட் பண்ணணும், அதுக்கேற்ற காஸ்டியூம் நான் போடணும். காஸ்டியூம் ஏன் அதுக்கேற்ற காஸ்டியூம் போடணுன்னா, மோஸ்ட்லி வந்து நான் பார்க்குற வேலைக்கு உண்மையை சொல்லணுன்னா நான் பகலில் நைட்டி போட்டிருப்பேன். மத்தியானம் ஒரு இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு 11:30 12 மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா சுடிதாருக்கே மாறுவேன். அதே மாதிரி காலையில் பூஜை பண்ணும்போது சுடிதார் போட்டுட்டு ஒரு அந்த பூஜையெல்லாம் முடிக்கிறேன் இல்லையா, முடித்ததுக்கப்புறம் வந்து அந்த நைட்டிக்கு ஆஸ் யூஷுவல் மாறிடும். இது ஏன் அப்படின்னா எனக்கு வந்து வேலைகள் கொஞ்சம் ஜாஸ்தி. எனக்கு வேலை ஜாஸ்தியாக செய்யும்போது எனக்கு நைட்டி கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சுடிதாருன்னா எனக்கு அது நம்ம டைட்டாக போடுறதுனால பார்த்திங்கன்னா ஷால் இல்லாமல் ஒரு வெளியில் நம்ம கேட்டு கூட நான் போக மாட்டேன். அப்படி போகிறது எனக்கு வந்து பிடிக்காது. வீட்லேயுமே வந்து சொல்லுவாங்க ஷால் போட்டுட்டு தான் போகணுன்னு. அப்படி இருக்கும்போது நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன்னா ஷாலை வந்து எடுத்துகிட்டு நான் காட்டவும் முடியாது இல்லையா. ஒரு தடவையுமே நான் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு சின்ன சோம்பேறித்தனம் இந்த ஃபோன் வச்சு நான் வீடியோ எடுக்கிறதுல. அதனாலே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோலாம் ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ குக்கிங் வீடியோ கொடுக்குறதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நம்ம காமிச்சாலுமே உங்களுக்கு போர் அடிச்சிருன்றதுக்காக தான் குக்கிங் வீடியோவுமே இப்போ கண்டினியூஸாக காட்டிக்கிட்டு இருக்கேன். இனி ஒரு 10 டேஸ்க்கு பார்த்திங்கன்னா குக்கிங் கண்டிப்பாக காட்டுவேன். பட் கொஞ்சம் கொஞ்சம் காட்டிட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் விளக்கு எப்படி ஏற்றலாம், விளக்கில் எண்ணெய் எப்படி சிந்தாமல் ஏற்றலாம், அதே மாதிரி எப்படி க்ளீனிங் பண்ணுறேன், பூஜை ரூமை காட்டுங்க சிஸ்டர் இன்னொரு முறை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பூஜை ரூம் எந்த அளவுக்கு நான் யுனிக்குன்றது இப்போ எனக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை பாத்திரங்கள் இருக்கும். நீங்கள் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. அது எப்படி நான் ஒரு ஸ்மார்ட் மைண்டோடு பண்ணுறேன், எனக்கு எப்படி அதை ப்ரெஷர் ஆகாமல் டிப்ரெஸ்ட் ஆகாமல் இவ்வளோ பாத்திரம் க்ளீன் பண்ணணுமான்ற ஒரு எண்ணம் இல்லாமல் பண்ணுறேங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் கண்டிப்பாக காட்டுறேன்.
அவ்வளோதான். வெனஸ்டே நைட்டு பார்த்திங்கன்னா டின்னருக்கு சப்பாத்தியும் குருமாவும் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வியாழக்கிழமை அவ்வளோதான். அழகாக ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் பண்ணது ஒரு 12, 12:30 மணி இருக்கும்.
என்ன ஒன்று, என்னால் வந்து இப்போ டெரஸில் போயிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன் வீட்டுக்குள்ளேயே அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா கோலம் சிம்பிளாக தான் போட்டு அங்கே தீபம் ஏற்றுறேன். இருந்தாலுமே மறுபடியும் எனக்கு இந்த வாசலில் கோலம் இருந்தால் தான் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். எந்த அளவுக்கு என்னோடய லைஃப்பில் நான் தீபத்துக்கு மதிப்பு கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு கோலத்துக்கும் நான் மதிப்பு கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கோலங்கிறது எனக்கு ஒரு என்னுடைய என்ன எனக்கே எடுத்து சொல்கிற ஒரு விஷயமா நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு டிராயிங் ரொம்ப பிடிக்கும், டிராயிங் பண்ணணுங்கிறது. அதுலேயுமே இந்த கோலம் போடுறது எனக்கு இன்னமுமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டையுமே ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கோடு வச்சுக்கிறது அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தியாகவே இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கோட வீட்டை வச்சுக்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப பேர் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ கொஞ்சம் காலங்களாக இப்போ ஒரு சிலர்லாம் இது யூடியூப்பை பார்த்தோ என்னவோ தெரில, ட்ரெடிஷ்னலாக வச்சுக்கணும், மாவிலை தோரணம் கட்டணும், அதுக்கப்புறம் இந்த நெல்மணி தோரணம் கட்டணும், நம்ம என்ட்ரன்ஸை நல்லா மங்களகரமாக வைக்கணும்னு ஒரு சிலர்லாம் நினைக்கிறாங்க. பட் அதெல்லாம் நல்லது தான். இன்னொன்று சொல்லணும்னா இந்த பேக் பெயின் வருது பார்த்திங்களா, அந்த பேக் பெயின் வர்றதுக்கான ரீசன் வந்து பெண்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து உட்காராமலேயே வேலை செய்வோமே தவிர்த்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறதுங்கிறது கம்மி தான். அதனாலே பார்த்திங்கன்னா பேக் பெயின் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பேக் பெயின் பேக் பெயின் சொல்லுவாங்க. குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு யாராவது ஒருத்தர் போடுறாங்க அப்படின்னா, இப்போ நீங்களே எடுத்துக்கோங்களேன், திடீர்னு போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு 10 நாள் கழிச்சு 10 நாளில் பார்த்தீங்கன்னா பேக் பெயின் ஜாஸ்தியாக வர மாதிரி தோணும். ஏன்னா அதுக்கு ரீசன் என்னென்னா நம்மளோட எலும்புகள், அந்த குறுக்கு எலும்புலாம் பார்த்திங்கன்னா மூவே ஆகாமல் இருந்துட்டு ரொம்ப நாள் கழித்து மூவ் ஆகுறதுனால அந்த பேக் பெயின்லாம் வருது. மற்றபடி வந்து அதை நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மூவபிளாக, எப்படி சொல்கிறது, நம்ம ஜாயிண்ட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, எலும்போட ஜாயிண்ட் எல்லாமே நல்லா ஒர்க்கு கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக இந்த பேக் பெயினை கண்ட்ரோல் பண்ணுறது இந்த குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போடுறது. இதனால் நிறைய வந்து நம்மளோட எண்ணங்களுக்கும் வந்து ஒரு டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கலாம், ட்ரெடிஷ்னலாக வீட்டை வச்சுக்கலாம், வீடு சுத்தமான மாதிரி ஆகிப்போச்சு.
இன்னும் சொல்லணும்னா இது மற்றவங்களுக்காக நம்ம சுத்தமாக வச்சு காட்டுறது கிடையாது. இது வந்து ஷோ பண்ணுற விஷயம் இல்லை. நமக்கு இது பிடிச்சிருக்கா அவ்வளோதான். இதை இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் யூடியூப் வச்சுருக்கிறனால உங்களுக்கு நான் இவ்வளோ க்ளீன் பண்ணுறேன், இவ்வளோ அழகாக வச்சுருக்கேன், ட்ரெடிஷ்னலாக வச்சுருக்கேன்னு நீங்கள் யோசிக்கலாம். நான் யூடியூபே போடலைனாலும் சரி, இல்லை யாராவது வந்து பார்ப்பாங்கன்றதுக்காகவோ இதெல்லாம் நான் வைக்கல. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். வீட்டை சுத்தமாக வச்சு நல்ல ட்ரெடிஷ்னல் லுக் கொடுத்து தீபங்கள் வந்து நம்ம எந்தெந்த இடத்துலலாம் வச்சா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்றத ஒவ்வொரு தடவையுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அதுக்காக பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பொருட்களை வாங்கி தள்ள மாட்டேன். எவ்வளோ அதுக்குள்ளே நம்மளால் வைக்க முடியும் அப்படின்றத யோசிப்பேன். அதே மாதிரி பொருட்களை வாங்கி ஒரு பக்கம் அந்த பரண் மேலே போடுறது,
லாஃப்ட்டில் போடுறது, அதுக்கப்புறம் ஷெல்ஃபுக்குள்ளே அடைச்சி வைக்க மாட்டேன். அதை யூஸ் பண்ண முடிகிற அளவுக்கு நான் வாங்குவேன். இந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் என்னால் இவ்வளோலாம் செய்ய முடியுமா, நம்மளால் இவ்வளோலாம் செய்ய முடியுமான்றது சந்தேகம்தான். எல்லாருக்குமே அந்த வயது முதிர்வுன்றது வரும் இல்லையா? அப்போல்லாம் நம்மளால் இவ்வளோலாம் இழுத்து செய்ய முடியாது. நம்மளுக்கு சக்தி இருக்கும்போதே இதை வந்து நம்ம செஞ்சுக்கிறது பெட்டர். நான் இதையும் செய்வேன், அதே நேரத்துக்கு குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது, கணவர் கூட ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே அந்தந்த டைமிங்கில் நான் ஸ்கெடியூல் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையான தெய்வ சக்தியே நம்ம வீட்டில் நிறுத்துனே சொல்லலாம். இது நிறைய பேருக்கு அந்த தெய்வம் வந்து ஒரு சில நாள் உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நம்ம எப்போ பார்த்தாலும் க்ளீனாகவே வச்சுருக்கோம் அப்படின்னாலும் என்னைக்காவது டயர்டில் சொல்லலை நான், டயர்டில் இருக்கிற வந்து இயற்கை, அது எல்லாருக்கும் வர டயர்டு. அந்த டயர்டில் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. பட் டயர்டு இல்லாதப்ப நமக்கே ஒரு சோம்பேறித்தனம், வீக் ஆஃப் ஆன மாதிரி, மந்த் ஆஃப் ஆன மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த டைமிங்கில் நம்மளவே நம்மக்கிட்ட கடவுள் வந்து பேசுவாங்க. அத்தனை நாள் பேசாத கடவுள் அன்னைக்கு வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன் தூங்குற, ஏன் இன்னைக்கு இப்படியே சோம்பேறித்தனமாக இருக்கிற, வந்து வேலை பாரு, வந்து எனக்கு தீபம் ஏற்றுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அது அனுபவபூர்வமாக மட்டும்தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததாக ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இந்த விளக்கு மாடம் எப்படி வாங்கினீங்கன்னு. ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், விளக்கு மாடமாக இருக்கட்டும் இல்லை வேறு எந்த பொருளுமே யூடியூப்பை பார்த்து ஒருத்தர் போட்டிருக்காங்க வாங்கியிருக்காங்கன்னு நினச்சி தப்பி தவறி ரிவ்யூ பார்க்காம வாங்கிறாங்க. அப்படி நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பொருளும் இதுதான், பிடிக்காத பொருளும் இதுதான். ஏன்னா இந்த விளக்கு மாடமில் இந்த பெல்ஸ் எதுவுமே கிடையாது, இதில் விளக்கு வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனுமே கிடையாது. இதில் 2 ஸ்க்ரூ பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து தனியாக நான் ஒரு அந்த பிவிசி ஒர்க்கெலாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட கொடுத்து இந்த பெல் எல்லாமே ட்ரில் பண்ணி அதுக்கப்புறமா நானாக ஒரு ஐடியா பண்ணி மாட்டியிருந்தேன். நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு மாடத்தோட ரேட்டு 480 ரூபா. பட் இப்போ வந்து இதோட ரேட் வந்து குறைஞ்சிருச்சு. நீங்கள் மீஷோவில் போட்டாலும் ஜரோக்கா அப்படின்னு போட்டிங்கன்னா தான் வரும். நான் சர்ச் பண்ணும்போது யதார்த்தமாக இது வந்துச்சு. இன்னொன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தாலும் வரும். விளக்கு தப்பி தவறியும் அதில் வைக்க முடியாது. நம்மளாக அதில் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி ஸ்க்ரூ பண்ணி ஏதாவது ஒரு வேலை பார்த்தா தான் முடியும். அதனால் எப்பயுமே ரிவ்யூ பார்க்காம வாங்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விளக்கு மாடமுக்கு பின்னாடியுமே இந்த வால் மிரர் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருந்தேன். ஏன்னா இந்த தீபம் ஏற்றும் போது நல்லா ஜொலிக்கிற மாதிரி இருக்கும், ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும்னு. அதே மாதிரி இந்த விளக்கு மாடமில் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன எவர் சில்வர் பிளேட் தான் வச்சுருக்கேன். எனக்கு பிளேட் எதுவும் அமையலை. அதில் ஒரு செராமிக் விளக்கு வச்சுருக்கேன். இந்த செராமிக் விளக்குமே செட் ஆஃப் 12. அதை நான் அடுத்த வீடியோவில் அதோட ரிவ்யூவுமே நான் கொடுக்குறேன். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.